அந்த புளி அந்த புளியம்பழத்திலேயே தெரியும். இந்த புளியும் அது.
அப்ப இந்த புலி கனகாலமா நிக்குது.
அந்த காலம் பிடிச்சு நிற்குது.
அண்ணா பாதை தெரியுமா கூட?
சும்மா காணியை பிடிக்கிறோம், எல்லையை புள்ளையா போடுறோம்னு சொல்றது.
பாதையை விட்டா தானே சாமான்களை கொண்டாந்து
காணி விட்டாச்சு தானே இப்ப எல்லாம்.
வீடுகளை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
இதெல்லாம்
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ரதன் மன்னி. இன்றைக்கு பொதுமக்களுடைய பாவனைக்காக இவ்வளவு காலமும் விடுவிக்கப்படாமல் இருந்த காணிகள் கையளிக்கப்பட இருக்கிறது. எங்கே என்று கேட்டீங்கன்னு சொன்னால், இலங்கையில் யாழ்ப்பாணம் மாவட்டம் palali பகுதியில் இருக்கிற இந்த வசாவிளான் ஒட்டாப்புலாம் பகுதியில் தான் இந்த காணிகள் கையளிக்கப்பட இருக்கிறது. சுமார் ஒரு 20 பரப்பு காணிகள் மக்களுடைய காணிகள்லாம் அதாவது திரும்பவும் மீண்டும் மக்களுக்கு கையளிக்கப்பட இருக்கிறது. மக்களை பாருங்க, சரியான சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கு. இப்போ காணிகள் கையளிக்கப்பட இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தற்பொழுது வருகை தந்து கொண்டிருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் மக்களுடைய விடுவிக்கப்பட்ட காணிகளை மக்களோடு இணைந்து அவரும் பார்வையிடுவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்றார். இப்போ யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரும் பொதுமக்களும் விடுவிக்கப்பட்ட காணியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அந்த காணி விடுவிக்கிறது வந்து ஒரு வைபவ ரீதியாக தான் இன்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிற பிரதான வீதி அச்சுவேலி வசாவிளான் போகக்கூடிய அந்த பிரதான வீதி தான்.
இங்க இருக்கிற இந்த முதலாம் எங்க அந்த ஆர்மி ஆஃபீஸருங்க
அந்த
sir. You maybe you can remove this. All of this, the fencing. நீங்க எப்ப நீங்க மேபி எப்ப உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கு? Saturday. Right, they will give on Wednesday. They will give the clearance on Wednesday. Right, okay. The Wednesday, என்னடா பொதுமக்கள் அம்மா ஒருக்கா கவனித்துக் கொள்ளுங்க.
வேணா பொதுமக்கள் எங்களுக்கு ஹலோ ட்ரஸ்ட் வந்து புதன்கிழமை இந்த இடத்துல இருந்து பாதுகாப்பு, அதாவது கனிவெளியில் என்ன பிரதேசம் என்றதை உறுதிப்படுத்தி புதன்கிழமை தருவினோம். வியாழக்கிழமை இவர்கள் இந்த கனிவெளி தந்தா பிறகு, அந்த ரிப்போர்ட் தந்தா பிறகு இதில் இவைகள் அகற்றுவினோம். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையிலிருந்து நீங்கள் இந்த பிரதேசத்துக்குள்ள உங்களுடைய காணிகளை பிரதேச செயலாளர் கிராம அலுவலர் மூலம் காணிகளை சரியான முறையில் அடையாளப்படுத்தி வெள்ளிக்கிழமையிலிருந்து நீங்கள் இதுக்குள்ள வரலாம். சரி, இவர்களுக்கு ஒரு நாள் புதன்கிழமை கொடுத்தா அப்புறம் ஒரு நாள் வேணும் இதுகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த வேலிகள் அதில் ரிமூவ் பண்ண பிறகு வெள்ளிக்கிழமையிலிருந்து நீங்கள் உங்களோட காணிகளை சரியான முறையில் கிராம அலுவலர் பிரதேச செயலாளருக்கு ஒத்துழைச்சு இந்த எல்லைகளை அடையாளப்படுத்துங்க. சரி, right, okay. Otherwise you want to keep this fence is okay. <laughs> If you don't need, என்ன தேவையில்லாத இப்படியே விடலாம் இதை.
It is good for the people.
Yeah, you can do, you want to remove that, no need. Huh? Right, okay.
We come that entrance.
Right. சரி, கிடக்கட்டும், கிடக்கட்டும், போங்க.
Some illegal
மாட்டுமா கேட்டிருக்கோம், வைக்கிறதுக்கு சொல்லி தர வந்துருக்கோம்.
Oh yes, yes. Already. Oh yes, sir. These are their
அந்த வேலிக்கரையால போகலாம்.
Yes, really. I feel pity on them.
இந்த ரீசன் பேர்
இந்த ரீசன் நீங்க எவ்வளோ தூரம் இருக்கால உங்களுக்கு?
கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் போவோம்.
ஒரு கிலோமீட்டர் போகணும்.
அது எக்ஸசைஸ் எல்லாம் சார். இது ரெண்டு ஆளாங்க எனக்கு பரவாயில்லை. ஏற்கனவே
300 மீட்டர்
இல்லை இல்லை, இது இடையக்க விடுபட்டு அது அங்கால எடுத்துக்கோ, அது அங்கால.
இந்தியாவில்.
அது அடுத்த அல்ல,
இதே எத்தனை எவ்வளோ இது அந்த அந்த 300 மீட்டர் வரைக்கும் இங்கே போகலாம் தானே.
ஓ ஆமாம் ஆமாம், 300 மீட்டர் முடியல போகலாம் கூட வர.
ஓ 300 300 இல்லை, மெயின் ரோட்லேருந்து 300, அதுலேருந்து 300, அங்கே பக்கம் மெயின் ரோட்லேருந்து 500.
ஓ ஓ ஆ அதுலேருந்து வரலாம். சரி. ஆமாம்.
பாதை
எனக்கு இருக்கா அங்கே ரெண்டு பாதையும் இருக்கும். அந்த கண்டினியூ பக்கத்தில் வர பாதை இருக்குல்ல, அந்த பாதையை அந்த இடத்துல பாதை இது அதான் இது
இதுக்கெல்லாம் அது சின்ன ஒழுங்கி ஒன்று வருது.
இதுக்கு பாதை இல்லை, இதுக்கு பாதை அந்த அதுல அந்த இப்போ இதுகளுக்கெல்லாம் ஒரிஜினல் பாதை இங்கே இருக்கு.
இதுக்கு இல்லை, இதுக்கு இங்க இருந்து பாதை பக்கத்துல போதாம். அங்க இது அங்கால இருக்கு.
அந்த அதுக்கு
இந்த land க்கு அங்கால பாதை ஒரு சின்ன வயலியன் ஒன்று போகுது.
அப்போ இதெல்லாம் ஓகே. இப்போ பாதை
ஓ அது அது இது முதலே விடுபட்டது. இது முதலே விடுபட்டது.
இல்லை, பாதை பிரச்சனை இல்லை.
இல்லை, இதுக்கு பாதை பிரச்சனை இல்லை. இது ஆல்ரெடி இது ஒரு 8 வருஷத்துக்கு முதலே.
அது சரி, அது அந்த சரிதானே, அது அவன் தப்பு, அங்கால போகாது.
அது
வீடுகளை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இந்த வீடுகளெல்லாம் ஏற்கனவே விடப்பட்டது. ஏன்டா வேலி அடைச்சிருக்கு பாருங்க. வேலி அடைக்கப்பட்ட பகுதிக்கு உட்பட்ட காணி தான் இப்போ விட போயினோம். பார்த்தா நாங்கள் பார்க்கறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். சரியான தூரம் நடந்து வந்துட்டு இருக்கிறோம். ஏன்னா தூரம் வந்துட்டோம் முழுக்கும்.
படம் தருமாடா
படம் கொடுக்க
படம் தான் தரும்.
இதில் பாருங்க, பெரிய ஆலமரம் இருக்கு. இது நல்லா கிளியராக இருக்கு. என்ன
இந்த வேலிக்கு உட்பட்ட காணிகள் தான் விடப்பட்டிருக்குது. அங்காளி நம்ம பார்த்தீங்கன்னா முதலே விட்டுட்டாங்க. பாருங்க ஆழம்.
ஒரு பெரிய காட்டு பகுதிக்குள்ளே போய் கொண்டிருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல்.
இதால் அப்புறம் நான் வெளியில் எக்ஸிட் பண்ணலாமா?
ஓ, எக்ஸிட் பண்ணலாம். அங்கே கேம்படியால போகலாம்.
பப்ளிக் எக்ஸிட் பண்ண விட மாட்டாங்க.
எங்களை உங்களை விடுவாங்க. நாங்கள் பேருந்து திரும்பி இதாலாம் வரணும்.
இல்லை, ஏன் கேளுங்க அவர்ட்ட.
நீங்க போங்க.
இதால போய் எங்க போகல? நாங்கள் பிரியேட் அந்த பிரியேட் இல்லை, பின்பக்கம் போவோம். பிரியேட் இல்லை.
கேம்புக்கான் ரங்கோணம். உங்களுக்கு தூரம் சார். இனி திருப்பி இங்கே ஓடுறது. நீங்கள் அதால வானத்தை வர சொல்லி போகணும்.
இதால திருப்பி நாங்கள்
நாங்கள் இங்கே திரும்பி போகிறோம்.
நாங்கள் இப்படி எங்களுக்கு பாதை காட்டத்தானே வேணும் ஆக்களுக்கு.
நீங்கள் சனத்தை காட்டுங்க. இதால போய் அந்த சேர்த்துக்கு போகலாங்க.
நீங்கள் சர்ஜென்ட் சண்டை பண்ணி போகிற இல்லை இல்லை, இதால் போயிட்டு நீங்கள் பிரியட் ஆஃபீஸால் போகட்டும்.
எனக்கு
Yeah, is it possible?
சரி.
We can go this way. All the general, we can this only this time.
Yeah.
I think they if they want to return very difficult.
Yeah.
We will make
Arrangement for yeah.
general public also. Yeah. Right. Okay. Tata Han இதுல ஆக இருக்கிறீங்களா?
சொல்லுங்க. இந்த உங்களை தான் தெரியும்.
எங்கே இருக்கிற போறீங்களா? வெளிநாட்டில். இதை வந்த இடங்கள்ல யார்ட்டையும் காணிகள்
வாங்க முன்னுக்கு வாங்க.
உங்களோட காணி இருக்கா?
முன்னுக்கு
எத்தனை பரப்பு? 4 பரப்பு. இவ்வளோ அளவு அங்கே இருந்து நீங்கள்
அச்சேரியில இருக்கிறோம்.
காணி கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கா உங்களோட?
ரோட்டுக்கு
இல்லை, மெயின் ரோட்லையா அல்லது உள்ளுக்கா?
இல்ல உள்ள
ஓ ஓ அங்க மிச்சா எவ்வளோ பேர் மிச்சம் ரெண்டு வாக்கள் வேற இல்லையா? காணி பார்த்துட்டு விளங்க இல்லை.
இப்படி நடந்து இப்படி இவ்வளவு வேகமா நடந்து அந்த ஸ்டார்ட்ல கிடக்காட காணி ஸ்டார்ட்ல அந்த ஸ்டார்ட்ல எங்கட காணி
சரி சொல்லி போட்டேன்.
ஆ, முன்னுக்கு மெயின் ரோட்டோட.
நேற்று நடந்தீங்களா இன்றைக்கு நடக்க வச்சாங்க?
நீங்க ஆரம்பமா உள்ளுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க
ஒரு நாள் நடந்தா கால் நோவான், ரெண்டாம் நாள் நடக்கிறது.
ஓ ஆ, எவ்வளோ பரப்பு?
இன்னைக்கு மாறி
ஓமா.
12 12.
12 பரப்பு. ஆ, இப்போ எங்கே இருக்கிறீங்க?
எங்க அக்காட காணி வெளிநாடு
வெளிநாட்டில் இருக்கிறா. அப்போ நீங்கள் இப்போ இங்கே உங்களோட காணி இருக்கா? இல்லை, அக்கா நானு தான் இருக்குது.
எந்த விட்டாச்சு முதல்
உங்களோட முதல்ல விட்டாச்சு. இப்போ அக்கா காணி 12 பரப்பு.
12 பேர் வீடு சின்ன வீடு ஒன்று விடுங்க.
வீடு ஒன்றும் இல்லை அதுக்குள்ள. முதல் இருந்தால் உடஞ்சி போச்சு.
இப்போ நெக்ஸ்ட் வீக் வரேன்
ஆ, நெக்ஸ்ட் வெளிநாட்டிலேருந்து வாரா. சரி சரி.
காணிக்காக தான் வரேன்.
மற்ற என்னென்றால் இன்னொரு விஷயம். இப்போ என்னென்னால் காணியை நாங்கள் விடுறோம். நீங்கள் வந்து இதில் குடியிருந்தால் தான் நாங்கள் மிச்ச காணிகளையும் விட சொல்லி கேட்கலாம். அப்போ நீங்கள் விட்ட காணிகளில் குடியிருக்க வேணும் அல்லது தோட்டம் செய்ய வேணும், ஏதாவது ஒரு முயற்சிகளை செய்தால் தான் நாங்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு கொண்டு போகலாம். அப்போ நீங்கள் உடனடியாக வர முடியாது. உங்களுக்கு அது உங்களுக்கு விளங்குது. உடனடியாக நீங்கள் வீடை கட்டி வாரன்றதும் கஷ்டமான காரியம். அதை நீங்கள் பயன்படுத்துறக்கூடிய ஏற்பாட்டை செய்தீங்கன்னா சரி தருவோம். இல்லை, நாங்கள் இந்த இது கிளியர் பண்ணுறதுக்கு நாங்கள் உங்களுக்குரிய எவ்வளோ கொடுக்கணும்? நாங்கள் ஏக்கருக்கு தானே, ஏக்கருக்குரிய கணக்கு நாங்கள் ஏக்கர் எவ்வளோ இப்போ மொத்தமாக விடுபட்ட கணக்கை பார்த்து 20 ஏக்கர் இது. அதுக்கு ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ எங்களுக்கு இருக்குது கணக்கு. அதன் அடிப்படையில் நாங்கள் உங்கள்கிட்டே காசை தருவோம். நீங்கள் எல்லாம் செய்து முடித்தால் ரெண்டு வழி கொண்டு நீங்கள் செய்ய வேணும் அல்லது உங்களால் ஏழாட்டி நாங்கள் செய்ய வேணும். ரெண்டாவது இப்போ சில பேர் வெளிநாட்டில் இருக்கிற வேண்டாம், அதை நாங்கள் செய்கிறோம். அப்போ நாங்கள் முதல் கட்டமாக உங்கள்கிட்டே தருவோம். பிரதேசம் உங்களை எல்லாரும் கூப்பிட்டு கதைப்பா காய்ச்சிட்டு உங்களுக்குரிய துப்புரவு செய்யக்கூடிய கொடுப்பனவை நாங்கள் ஏக்கருக்கு எவ்வளோன்னு சொல்லி கணக்கு பார்த்து பரப்புக்கு எவ்வளோன்னு தருவோம். நீங்கள் பெக்கோவை கொண்டோ அல்லது மேனுவலாவோ நீங்கள் அதை செய்யலாம். சரி,
இவனா எந்த வீடு நடுவுக்கு வருது? இந்த நடுவுக்குள்ள ஒரு வீடு வருது.
இல்லை, நான் அதான் நிற்கிறேன். ஏன்னா என்ன உங்களை கூட்டிட்டு போறாக்கா தான் நிற்கிறேன். இல்லாட்டி நான் அப்படியே போயிருப்பேன். அதில் வந்தாதான்
அது வெளியில அந்த பாதை கேட்கிற பாதை வெளியில தான்
அந்த அந்த பாதை பாப்போம்.
தொடக்கத்துல ஆமி கேம்ப் தொடக்கம்.
சொன்ன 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 நான் பார்ப்போம், பெருசாக பார்ப்போம். உடனடியாக எல்லாத்தையும் தீர்க்க இல்லாதானே. இப்போ முதலாவது நாங்கள் காணியை எடுப்போம், நாங்கள் வந்திருப்போம். பிறகு எங்கட காணியில் எல்லா பிரச்சனை நாங்கள் அடுத்த பார்ப்போம். தயவுசெய்து டிஎஸ்எக்கு கிராமங்களுக்கு ஒத்துழைங்க. இப்போ சும்மா காணியை பிடிக்கிறோம், இல்லையே பிள்ளையா போடுறோம்ன்ற சொல்றதுக்கு நீங்கள்
அது எங்கட பாதையை விட்டா தானே சார் சாமான்களை கொண்டு வந்தாங்கால வேலை செய்யலாம்.
முதல் காணி விட்டாச்சு தானே இப்போ எல்லாம்.
இந்தியாவிலே இல்லை, அங்கால இது கம்பி வேலிக்கு அங்கால இருக்கிற வீட்டு காணிக்கு அவன் முன்னுக்கு பாதையை பிடிச்சி அடைச்சிட்டார்.
அந்த அந்த ஆறு
காணி
கொஞ்சம் பொறுங்க, அது உங்களோட கூட தனிப்பட்ட பிரச்சனை தானே, அதை பார்ப்போம்.
அது இப்போ நாங்கள் போய் அங்கே அறிவிச்சிருக்கோம்.
அதை நாங்கள் இப்போ இராணுவத்தில் சொல்லி தீர்க்கக்கூடாது, தீர்க்கலா தானே, அதை நாங்கள்லாம் தீர்க்கணும். அந்த பிரச்சனையை நீங்கள் பிரதேச செயலாளர்கிட்ட கொடுங்க, பிரதேச செயலாளர் தீர்த்து தருவோம். சரி, ஓகே.
இங்கே கஜி தோட்டம், கஜி மரமெல்லாம் நிற்கிது. நல்லா காய்ச்சி அழகாக இருக்குது. ஓ நல்லா சின்ன மரத்துலேயே நல்லா வடியாக காய்ச்சிருக்கு.
இதுதானே மரம், இதுதான் சைஸ். பழம் பெறும் அண்ணன்
ஆ
பல்ப் மாதிரி பெரிய ஒரு பழம் பெறும்.
ஓ
பழத்தை கீழே தான் இந்த சீட்ஸ் அப்படியே வருது.
ம் தானாக வந்திருக்குமோ இல்லை யாராவது வச்சிருப்பீங்க?
இல்லை இல்லை, இவங்க வச்சிருக்கேன்.
ஆ வச்சாங்களா?
இந்த இந்த
ஓ
தொடர்ந்து இருக்கிறபடியாக நட்டுருக்கோம்.
ம் ம்.
தோட்டம் ஏதோ செய்யலாம், இந்த தோட்டம் செய்யலாம்.
உள்ளுக்கு தோட்டம் செய்யணும். ஆமிக்கா படையினர் அவர்களால் செய்யப்படுற தோட்டங்கள் உள்ளுக்கு செய்து கொண்டிருக்கணும். வாழையெல்லாம் வச்சிருக்கு.
இந்த பூசணி தோட்டம், வாழை தோட்டம்.
பிளான் மிதுக்கு போங்க.
எனக்கு தெரியாது, எனக்கு
அண்ணா பாத தெரியுமா உங்களோட? செவக்கால பாத தெரியுமா? செவக்கால பாத தெரியுமா? இது தெரியாது.
ஒரு அழகான நேற்று மட்டும் என்ன ஜியா?
இதானே ஜியாக்காண்ட வீடு.
இதுல வந்து ரிலீஸ் பண்றது இதே இந்த பவுண்டரியை சுத்தி கொண்டு போறது. அப்ப இங்க ரிலீஸ் பண்ற ஃபுல்லா.
ரிலீஸ் பண்ண போறோம். பாதை தாண்டிட்டேன். தவக்கால பாதை தாண்டிட்டேன். ஜியாக்கா
கோயிலுக்கு பின்னால் தானே கம்பி கட்ட போட்டுக்கிறேன். பொறுங்க இப்ப காட்டுப்பட போகுது. இது அங்க எங்கட ஊருக்கு போகணும்.
இந்த வீடு நீங்க கட்டினீங்க?
ஓ ஓ அங்க
இல்ல சிவநாதன், நாங்க நேற்று வந்துறாங்க சிவநாதன்.
அது அங்க விட்டு
இல்ல இல்ல இல்ல, அங்க அங்கே பாரு, அங்க இல்ல கட்ட கிடக்கு.
போற வழி இல்ல சரியா
ஆ சிவநாதன் இல்ல, ஆ கம்பி கடை அங்க கிடக்கு.
இது எங்கட இடத்துக்கு வந்தாச்சு.
அங்க அங்க வேறங்க, அந்த ரோடு, அந்த ரோடு சிவநாதன், அந்த ரோடு நாங்க வந்தோம் நேற்று.
அவர் நேற்று செக் பண்ண இல்லை.
அந்த
அப்ப ஏன் அவுட்ல சொல்லாங்க?
மேரிய கவுத்துக்கு
அந்த ரோடு இதுக்கு அங்க ரோட்ல அங்க வருவீங்க.
அப்ப டிலான் உங்களோட கூட போட்டாச்சு. டிலான் உங்களோட வீடு விட்டாச்சு. இங்க வந்துட்டோம். இங்க அம்மா விட்ட வந்துட்டோம்.
இங்க மேரிக்காண்ட வீடு வந்தாச்சு.
அங்க
இந்த அது மேரி
இந்த வீடு வந்து
அப்ப இப்ப உங்களோட 511 கேம் மட்டும்தான் வச்சிருக்காங்க.
இந்த எங்கட வீடு வந்தாச்சு பாருங்க.
அமைக்கல உலகத்துக்குள்ள இருக்கு.
இது தற்காலிகமாக அமைக்கப்பட்ட கொட்டைகள் நீக்கப்பட்டிருக்கு.
அவர் தெரியும் சொல்லுவார் ஏரியா நீயோடு.
இராணுவத்தினுடைய காவலர்கள் சாரி.
ஓ
செல்வனாரன் இவர் கொஞ்சம் வந்து
இஎஸ் இந்த வீடு
அம்மா வேண்டாங்க. அவதான் அந்த பாத பிரச்சனை.
பாதை எங்க வருது அப்போ?
அங்கதான் பாதை வருது.
பாக்கலாம்.
அங்கதான் கொஞ்ச தூரம் போனா தெரியும், அதுல பாத்து கொண்டு வருங்க.
இதை பார்த்துட்டு அங்க பார்த்தாலே பிரியோசனம் ரோட்டால.
ஆ.
இதை பார்த்து பிரியோசனம் இல்லை தானே, கண்டுபிடிக்கல. அது அதில் கொஞ்சம் தூரம் வருதாமே என்ன ஒரு 150 100 மீட்டர்.
விட்டா தெரியும்.
இல்ல இல்ல, இது
இது சாமி மாஸ்டர் வீடெல்லாம் வந்துட்டு நியாயமான காணி வீடு வருது.
அது விட இந்த பாருங்க, இது வந்து விடப்படுற அந்த எலி போடினா
பாதை திறந்துக்கலாம், பாதை
கேம்பு கேம்பு
வேலி இந்த இப்படியே வரும்.
இது கேம்பு கேம்பு.
இது கேம்புக்கு வரும். இதுல இவ்வளவு வரும்.
இதால இதால எப்படியே போய் அதுல இது கேம்புக்குள்ள வர போகுது.
இந்த இதோட வரும்.
இதால விட போகுது.
ஓ, அங்கால போ.
அங்கே போகணும். அங்கே
கொஞ்சம் தூரம் போக.
முன்பக்கத்தால் பார்த்தா விளங்கும்.
இல்ல, அது வேற பாதை.
கேம்புக்கு நடுவுக்கால போதாரோ?
அரைவாசி பாதை விட்டு அரைவாசி பாதை விடுபடாது.
இல்லை இல்லை இல்லை, நடுவுக்கால் கேம்புக்கு நடுவுக்கால போயிடும்.
அது அங்கால அது வழியில இதுல மிஸ் இந்த பின்னுக்கு இருந்து வர பாதை சேர்ச்சுக்கு பக்கத்துல வர சேர்ச்சோட வருது.
கேம்புக்கு நடுவுக்கால போயிடும்
இப்ப நாங்க இதால போனா இதால போறதா?
அரைவாசி விட்டு அரைவாசி விடுபடாம வருது.
இல்லை இதாக
இங்க யாருதுக்கு இல்ல வயசானாங்கள் கொஞ்சம் பாதை தெரிஞ்சாக்கள். இல்ல அந்த சவக்கால பாதை காட்டுனா கேட்கலாம் நீங்க.
சவக்கால பாதை அந்த கம்பி
கொஞ்சம் பொறுத்தலும் கட்டிருக்காங்க. இப்படி வருது இந்த துண்டு. இங்க விட்டா பிரச்சனை முடிஞ்சும்.
அந்த பாதை உங்களுக்கு தெரியுமா?
அதைத்தான் கேட்குறேன் நான். இங்கே பாவனை
கேம்புக்குள்ளால தான் போகிறோம்.
இங்கால
இது விட போறோம்.
அது
அதில் போட்டு
இதுக்கு கேம்புக்குள்ளால மாறி
விளாண்டு இப்படி பெருசா இல்லை. விளாண்டு விடுது இதுக்கு பெருமை சரி விளாண்டு இருக்குது. மிஸ்
பாதம்
எஸ், பாதை எங்க வரும்? அதான்
போயிலையே,
எல்லா சமத்துக்கு வாகனம் வந்து பாதை
போயிலையா?
இப்போ பாதை அதுல வர வேலி இங்க எடுக்கணும்.
இதை விட்டு
தெரியுமா? ஓகே.
இது பழைய வேலி. இது வந்து கொஞ்சம் இதை கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டி வச்சிருங்க. இதோட இந்த இடங்கள்ல
போகுது அங்கே புளி தெரியுது.
இப்போ இங்கே ருசானி அக்கா வேண்டிய வீட்டு பக்கம் தான் போகுது. இப்பதான் விளங்குது. இது இந்த கோயிலுக்கு பக்கத்தான பின்னால போகும். மேல இந்த ஒழுங்க விளங்கிட்டுதான் உங்களுக்கு பாதல் விளங்கு பாருங்க, பெரிய மரத்துக்கான பாதல்.
என்ன இருக்குன்னு சொல்லி முழுக்க முழுக்க காடு தான்.
இந்த பாதையை அப்படி பாகம் 22 பாகம் 1 பாகம் 2 இருக்கும் போல கிடக்கு.
அடுத்த கால் விட மட்டும் இருக்குது.
இல்லை
அடுத்த கால் விட மட்டும்.
இப்போ வந்து முக்கியமாக
போறனிக்க மண்ணை கிளப்பாம இருப்போம்.
காணிகள் விடுவிக்கப்பட்டாலும் ஒரு குறிப்பிட்ட சில பகுதியில் வந்து இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்க போகுதுன்ற மாதிரியான தகவல் சொல்லினோம். பாப்போம், தொடர்ந்து இணைந்திருங்கள், என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம்.
விடுதலை வரும். இங்க சொன்ன அந்த புத்தி விடுதலை சமத்திரமணியாக விட அதுல அப்படி எந்த அது கோயில் இந்த தெரியுது கோயில் இந்த மேடம்.
ஆ இங்கே
இந்த மரவா அந்த மரம்
சரியா? இது நாங்க போய் இப்ப ஏற போறோம். அங்க தேவையான காணிங்க.
ஆ ரைட்.
விட்டாங்களா?
35 வருஷத்துக்கு பிறகு பலாலிக்குள்ள ஒரு புளி சாப்பிடுறோம்.
புளி புளின்னு சொல்றீங்க, காண்ற இடம் முழுக்க புளி தானே இருக்குது.
என்ன
ஆமாம், காணி பார்த்துட்டீங்களா?
இந்த புளியை சாப்பிட ஆகணும் வேணும் போய் எடுத்து நிற்கிறேன்.
ம்.
இந்த புளியன் மரங்களை வச்சு பிடிக்கலாம். மற்றபடி உண்டேங்க ஒரு மட்டும்.
சண்டை பிடிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை.
எல்லாரும் சொன்ன பெரியம்மா, அப்ப எங்க காணி
அங்கால நிக்குது, கோயிலுக்கு பின்னால நிக்குது. உங்களோட எல்லாம்
நிசாந்த் என்ன பிளான்? நிக்க போறீங்களா? நிக்க போறீங்க? நிக்க போறீங்களோ? வாங்க.
இது அருளம்மாக்கு அந்த புளி, அந்த புளியம்பழத்திலேயே தெரியும். அருளம்மாக்கு அந்த புளி, அந்த புளியம்பழத்திலேயே தெரியும். இந்த புளியும் அது
புளியம்பலத்துல என்ன தெரியுது?
அப்போ இந்த புளி காணாம நிற்குது.
அந்த காலம் பிடிச்சு நிக்குது.
இந்த புளிக்கு எத்தனை வருஷம்? நாங்க இப்ப என்ன 34 34.
அம்மாட்ட காணி பார்த்துட்டீங்களா?
எனக்கு கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டரை பிறப்பு
கோயில் பக்கத்தில். ஆ, பார்த்துட்டீங்களா?
பார்த்து அந்த உள்ளுக்கு விட இல்லை தானே அது பார்க்கலாம், பிரச்சனை இல்லை.
உள்ளுக்கு விடையில என்ன?
என்ன காணி நீ இருந்தவனும் சரி இல்லாதவனும் சரி.
பிறகு எங்கே இப்போ இவ்வளோ வேறு இடத்துல இருந்தீங்களா? இப்போ இந்த காணி இப்போ தான் விடுவிக்கப்பட்டிருக்கு.
நாங்களிடம் வந்து வந்து இப்படியே எல்லாரையும் சாக்குதி போட்டு கடைசி அங்கே வந்து தனியாக இருக்கு.
ஆ, அம்மாண்ட பேர் என்ன?
உங்க கூட காணியும் இருக்கும் அம்மா இதுல.
ஓ, அடுத்த காணி வீடு காணிதான். இதுக்கு அடுத்தது அந்த பரபர நிக்குது, பரபர நிக்குது.
இது பாதை இல்லை முந்தி, இதெல்லாம் வடலி, நிறைய வடலி இருந்தது.
இதெல்லாம்
என்ன தெரியும், ஞாபகம் இருக்கு.
இல்ல, இந்த இடத்தை பார்க்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இந்த புளி ஞாபகமா இருக்கு தம்பி.
நானே வளர்ந்த பிறந்து வளர்ந்த இடம் தெரியாதா உங்களுக்கு?
தம்பி, இந்த புளி ஞாபகமா இருக்கு. இந்த புளி தான் நான் புளியம்மா வந்து பொறுக்கேன் சின்ன 35 வருஷம் பக்கத்துல இந்த வைவெண்ட இந்த புளிக்கா இருக்கு.
ஆ
நாவல் பழம்
ஆ, உங்களோட காணியெல்லாம் பார்த்துட்டீங்க?
ஓ, எங்கடா நீ அவங்க ரோட்டுக்கு
எனக்கு
ஓ,
வைவெண்ட அணி விட்டாச்சு.
வித்தாச்சு, வந்தவனோ வந்தவனோ
வைவிண்ட காணி.
அவைக்கு நான் அதை வேண்டது.
ஆ.
நான் அங்கே ரோட்டுக்கு எல்லாம் பண்ணிக்கிறேன்.
அது 19ஆம் ஆண்டு விட்டவங்க.